விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் வைத்து உங்க வாழ்க்கையே மாத்த முடியும் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, உங்க வாழ்க்கைய ரொம்ப பெஸ்டா சூப்பரா மாத்தக்கூடிய இந்த ஐந்து ரூபாய் நாணய பரிகாரம் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை ரொம்பவே சூப்பரா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. குரு பகவான் பெயர்ச்சியானாலுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலை கிடையாது. இப்போ இதுக்கு முன்னாடி வருஷத்துல பல படிகளையும் நீங்க தாண்டி வந்திருப்பீங்க. ஒவ்வொரு மனுஷங்களும் எப்படி ஒவ்வொரு பிரச்சனையை நம்ம எப்படி தாண்டி வரணும், வாழ்க்கைனா என்ன, கடந்து வந்த பாதை ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கும். இந்த வருஷத்துல நமக்கு நல்லது நடக்காதா அப்படின்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த பரிகாரம் ஒரு வரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து புதிய பரிகாரம் அப்படின்னு கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய நிறைய பரிகாரங்களுக்கு இந்த பரிகாரம் தெரியும். நிறைய பெரியவங்களுக்கு இந்த பரிகாரம் ரொம்ப ரொம்ப உண்மையான பரிகாரம். விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு பலன் பெற்றிருக்காங்க. இந்த பதிவை பார்த்துட்டு நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் நிகழறத நீங்களே கண்கூடா பாப்பீங்க. விருச்சிக ராசி. இப்போ இந்த பரிகாரம் செய்வதற்கு முன்பு மூன்று ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இந்த நாணயத்தை சுத்தமான தண்ணீரில் கழுவி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. அதாவது அந்த நாணயத்தை முடிந்து வைக்கும் அளவிற்கு ஒரு மஞ்சள் துணியை பிடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ மஞ்சள் துணி வந்து நீங்க மஞ்சள் கலர்ல க கிடைச்சா எடுத்துக்கோங்க. கிடைக்கல அப்படின்னா வெள்ளை துணியில் மஞ்சளை நனைச்சி நீங்க பண்ணும் பொழுது ரொம்ப ரொம்ப சிறந்தது. அப்போ நீங்க வந்து இந்த பரிகாரத்தை கோவில்ல போய் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்க இருக்கிற இடத்துல வீட்லயே பூஜை ரூம்ல கூட நீங்க இந்த பரிகாரத்தை பண்ணலாம். ரொம்பவே எளிமையான பரிகாரம். முதல் ஐந்து ரூபாய் நாணயத்தை எடு நீங்க எடுத்துக்கோங்க. இப்போ விருச்சிக ராசி அனுஷகம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம். நீங்க ஆணாக இருந்தா ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க. குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வச்சுக்கிட்டு என்னுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நீங்க பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தாய் வழி குலதெய்வம், தந்தை வழி குலதெய்வம், கணவன் வழி குலதெய்வம், மூன்று குலதெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. உங்களுடைய பண பிரச்சனை ஆஹ் தீரணும், ஏற்ற இறக்கங்கள் குறையணும், பணத்துக்காக யார்கிட்டயும் அன் அடிமையாக கூடாது. இந்த பணம் அப்படிங்கிற ஒற்றை சொல் உங்களுடைய தூக்கத்தை கெடுக்க கூடாது. இந்த பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. ஒரு பில்டிங் கட்டுறதுக்காக பணம் பணம் கொடுத்துருப்பீங்க. ஒரு கடனா நட்பா கொடுத்து எழுதி வாங்காம ஏமாந்துருப்பீங்க. அன்பா பாசமா பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. இப்படி பல விஷயத்துல பணம் கொடுத்து ஏமாந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கும், இஎம்ஐ கட்ட முடியாம போராடக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களுக்கும் குல தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. உங்க வேண்டுதல் ஒரே விஷயம்தான், என்னுடைய பண பிரச்சனை சரியாகணும். அப்படி சரியாகும் பொழுது கண்டிப்பாக உன் கோவிலுக்கு வந்து நான் வேண்டுதலை நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து ரூபாயை முடிஞ்சு வைங்க. இந்த ஐந்து ரூபாவை முடிஞ்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். முடிஞ்சா மூன்று முடிச்சு போடலாம், ரெண்டு முடிச்சு போடக்கூடாது. இல்லைன்னா ஒரே முடிச்சு மட்டும் போடுங்க. உங்களுடைய வேண்டுதல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு நீங்க வேண்டிய குலதெய்வ கோவில் உண்டியல்ல போடணும். இந்த ஐந்து ரூபாய் நாணயம் மட்டும் தான் போடணுமா அப்படின்னு கேட்டா நீங்க உங்களால முடிஞ்ச நூத்தி ஒரு ரூபாய், ஐம்பத்தி ஒரு ரூபாய் எவ்வளோ வேணா போடலாங்க. அடுத்த விஷயம், இது என்னைக்கு செய்யணும் அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை, அதாவது எல்லா தேய்பிறை செவ்வாய்க்கிழமையிலும் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கலாம். ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயம், இந்த நாணயத்தை எப்ப எடுக்கணும் அப்படின்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்பயுமே அஷ்டமாதிபதி தசை தான் பிரச்சனையா இருக்கும். அஷ்டமம் வந்தா பிரச்சனை ஸ்டார்ட். அப்போ தேய்பிறை அஷ்டமியில் நல்லா கவனிச்சுக்கோங்க, தேய்பிறை அஷ்டமியில் ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட உடல்நிலை நல்லா இருக்கணும், உங்களை பத்திய பொறாமையில் உள்ள கண் திருஷ்டிலாம் குறையணும், உங்க வாழ்க்கையில முன்னேற்றி வரணும், மருத்துவ செலவுகள் குறையணும், வீண் விரயங்கள், அதாவது விரை விரய செலவுகள்லாம் நிறைய தேவையில்லாத செலவுகள்லாம் குறையணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டிக்கோங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், திருமண வாழ்க்கை கை கூடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க முடிஞ்சு வைக்கணும். இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை விருச்சிக ராசி அன்பர்கள் உங்களுக்கு பிடிச்ச தெய்வம், அதாவது எந்த இஷ்ட தெய்வமா இருந்தாலுமே நீங்க முடிஞ்சு வைக்கலாம். இல்ல அப்படின்னா முருகனை நினைச்சு நீங்க வந்து முடிஞ்சு வைக்கலாம். இப்போ முருகனை நினைச்சு நீங்க ஒரு ரூபா முடிவு பண்றீங்க, எந்த கோ எந்த ஊர்ல நினைச்சு முடிவு பண்றீங்களோ அந்த ஊர்ல தான் உங்க வேண்டுதல் நடந்ததுக்கு அப்புறம் அந்த நாணயத்தை கொண்டு போய் சேர்க்கணும். பழனிக்கு வேண்டிக்கிட்டு நீங்க திருச்செந்தூர்ல எடுத்துட்டு போய் சேர்க்க கூடாது. எந்த கோவிலுக்கு வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த கோவிலுக்கு மட்டும்தான் நீங்க எடுத்துட்டு போயிட்டு வைக்கணும். விருச்சிக ராசினாலே முருகர் தான். எந்த முருகரை நினைச்சாலுமே மனதுல ஓம் சக்தி சரவணபவ அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாணயத்தை முடிஞ்சு வைங்க. உங்க வேண்டுதல் நிறைவேறிய பிறகு அதே சன்னதியில், முருகன் சன்னதியில் நீங்க இந்த நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு போடும் பொழுது எவ்வளோ பெருமைகள் இழந்திருப்பீங்க, அசிங்கம் அவமானம் நிறைய பட்டிருப்பீங்க. பணத்துக்காக நீங்க பட்ட பாடும், உடலால் ஏற்பட்ட பிரச்சனையும், காலில் அடிப்பட்ட அடிகளும் சொல்ல முடியாது. அதாவது ரொம்ப கஷ்டமா நீங்க பட்டிருப்பீங்க. பைக் ஓட்ட முடியாம, தையல் மிஷின் மறிக்க முடியாம, அதாவது நீங்க கணவன் மனைவி ஒற்றுமையா வெளியே காமிச்சுக்கிட்டு இருந்தாலும் உள்ள வந்து ஒரு அனாதை மாதிரி இருப்பீங்க. இந்த மாதிரி வாழ்க்கை. ஒரு சில விருச்சிகராசி அன்பர்கள் தவறான முடிவு கூட எடுக்க போயிட்டீங்க. அந்த அளவுக்குள்ள வாழ்க்கையில உடலும் சரி பணமும் சரி போராட்டமாவே இருந்துருச்சு. இந்த போராட்டத்துல இருந்து எப்படி வெளிவர்றது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். இன்னொரு விஷயம், உங்களை சுத்தி இருக்கவங்க உங்களை படுத்தும் பாடு, அதாவது நீங்க வந்து உங்களுக்காக வாழ்றதை விட்டுட்டு அடுத்தவங்களுக்காக வாழ்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகும். இது எல்லாமே சரியாகிறதுக்கும் உங்க வாழ்க்கை முழுவதுமாக பலமாகறதுக்கும் இந்த ரெண்டாவது ஐந்து ரூபாய் நாணயம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடுத்தது மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயம். இந்த நாணயம் கண்டிப்பா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு கோரிக்கை இருக்கும். இப்போ தனியா ஒரு கோரிக்கை அப்படின்னா, இப்ப எனக்கு வர வேண்டிய ஒரு பணம் வரணும், இல்ல எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், இல்ல மூன்றாவது விஷயம் பெண்களால பிரச்சனை, நான்காவது விஷயம் எனக்கு வேலையில ரொம்பவே பயம், ஐந்தாவது விஷயம் ஒரு சொந்த இடம் எனக்கு இல்ல, சொந்த வீடு இல்ல, ஒரு கொடுத்த பணம் திரும்ப வரல, என்னால ஒரு அஞ்சு ரூபாய் இல்லாம வெளியே போக முடியல, பண விஷயமா ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மனசுல புழுங்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையும், உடல் ரீதியான பிரச்சனை இருந்து அதை வெளியே சொல்லவே முடியல அப்படின்ற பிரச்சனையா இருந்தாலுமே சரி செய்யணும், நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம், நீங்க யாரை வேணா இஷ்ட தெய்வமா எடுத்துக்கோங்க. சாய்பாபா, ராகவேந்திரர், மீனாட்சி அம்மன், பாலாம்பிகை, உங்களுக்கு பிடித்த எந்த அம்மன், இல்ல ஆண் தெய்வம், பெண் தெய்வம், முனீஸ்வரன், ஐயனார், இவங்க தான் எடுக்கணும் அப்படின்னு இல்லை. உங்களுடைய ரொம்ப இஷ்ட தெய்வம் யாருமோ அவங்கள நினைச்சு மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை பௌர்ணமி அன்று நீங்க முடிஞ்சு வைங்க. மூன்றாவது ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்க பௌர்ணமி அன்று உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைச்சிட்டு முடிஞ்சு வைங்க. அப்படி முடிஞ்சு வைக்கும் பொழுது அந்த பிரச்சனை கண்டிப்பா அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள மேக்சிமம் சால்வ் ஆயிடும். ஆறு மாதத்திற்கு பிறகு நீங்களே சரியாகி முடிந்து வைத்த ஐந்து ரூபாய் நாணயத்தை கோவில்ல போயிட்டு உண்டியில போடுவீங்க. அவ்வளவு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா நடக்கும் அப்படின்றது உண்மை. நீங்க செய்து பாருங்க, கண்டிப்பா வந்து நடந்திருக்கு. இந்த பரிகாரங்கள் எதுக்கு செய்யறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பட்ட கஷ்டங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல படவே கூடாது, மனவேதனை அடையக்கூடாது, டிவேஸ் ஆகக்கூடாது, பண பிரச்சனை வரக்கூடாது, எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த சூழ்நிலையும் விருச்சிகராசி அன்பர்களின் கண்ணிலிருந்து ஒரு சொட்டு தண்ணி வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவு நீங்க முழுமையா கேட்டிருப்பீங்க. இதை நீங்க செய்து பார்த்துட்டு நூறு சதவீதம் பலன் பெறுங்க. மேலும் விருச்சிகராசி அன்பர்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.